பெரம்பலூர் மாவட்டம் ராஜா மெட்டல்ஸ் பாத்திர இடம் அண்ட் ஃபர்னிச்சர் ஷோரூம் வச்சுருக்கேன். யூடியூப்பில் பார்த்துட்டு ரவிச்சந்திரனை கூப்பிட்டு பாயிண்ட் பார்க்க சொல்லியிருக்கோம். ரெண்டு இன்ச்சு தண்ணி, நாலு இன்ச்சு தண்ணி இருந்து ரெண்டு இன்ச்சு தண்ணி வரைக்கும் வரும்னு சொல்லி சொல்லியிருக்காரு ஐநூறு அடிக்குள்ளே. இது ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் வந்து எங்களுக்கு பாயிண்ட் பார்த்துட்ருக்காரு. ஏற்கனவே நாலு பாயிண்ட் போட்டிருக்கோம், ஆனால் எதுலேயுமே தண்ணி வரல. இப்போ வேறு ஒரு இடத்துக்கு இவர் தான் அயலூர்லேருந்து கூப்பிட்டு வந்து பாயிண்ட் பார்த்துருக்கோம். வேறு அவ்வளோ.
அப்படியே அப்படியே இப்போ சார் அவங்களுக்கு பாயிண்ட் பார்த்து அவருக்கு இங்கே தான் சாருக்கு இங்கே தான் அமைச்சிருக்கோம் அவங்க நிலத்துல. சார் வந்து காம்ப்ளெக்ஸ் கட்ட போகிறாரு. இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம கிடச்சிருக்கிறது மொத்தம் அஞ்சு மட்டம் கிடச்சிருக்கு. அஞ்சில் வந்து ரெண்டு ஒன்று அரைஞ்சு மட்டம், ரெண்டு ஒரு இஞ்சு மட்டம், இன்னொரு அரைஞ்சு மட்டம் இருக்குது, ஒரு ரெண்டு இஞ்சு மட்டம் இருக்குது. இந்த மாதிரி மட்டம் நல்லா கிடச்சிருக்கு. இதெல்லாம் ஒரு ஐநூறுக்குள்ளே நம்ம எதிர்பார்க்குறோம். மிஞ்சி போனால் அறநூறு எழுநூறு அந்த அளவுக்குள்ளே நமக்கு ஃபுல் தண்ணி கிடச்சிரும். ரெண்டு இஞ்சு தண்ணிக்கு மேலே ரெண்டு இஞ்சு தண்ணி கேரண்டி. அதுக்கு மேலே எவ்வளோ வந்தால் சாரோட யோகத்தை பொறுத்தது. பாயிண்ட் நல்லாயிருக்கு. இப்போ வண்டி வந்து உடனே வர சொல்லிட்டாரு சார். வண்டி ரெடியாக நிற்கிதுங்க. பாயிண்ட்டுக்கு வண்டி ரெடியாக வந்துருச்சு.
சாக்கு ஒரு நாலஞ்சு சாக்கு கொடுங்கண்ணா.
ஆ நான் கூட நம்ம மேலே தெரிச்சிருமோன்னு பார்த்தேன். பயங்கர ஃபோர்ஸை.